நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு நீதிமன்று உத்தரவு. 15 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய பாடசாலை மாணவர்கள் கைது. பூச சிறைச்சாலையில் கைதி ஒருவர் படுகொலை. பெண்ணாக நடித்து பிக்குகளை ஏமாற்றிய பல்கலை மாணவன். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட சுமார் 37 வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்கள் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை எதிர்த்து ரிட் மனு தாக்கல் செய்தனர். இவற்றை ஆராய்ந்த பின்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாபர் தாகிர் மற்றும் KB Fernando ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு நிராகரிக்கப்பட்ட சுமார் 37 வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு உத்தரவை பிறப்பித்தது. 15 வயது சிறுமியை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திய 5 பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட 7 பேரை கோமாகம போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 15 முதல் 16 வயதுக்குட்பட்ட 5 பாடசாலை மாணவர்கள் மற்றும் 17 முதல் 19 வயதுக்குட்பட்ட இருவர் என்று போலீசார் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட சிறுமி அவரது பெற்றோருடன் போலீஸ் நிலையத்துக்கு சென்று வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, குறித்த மாணவி டியூசன் வகுப்புக்கு செல்வதாக கூறிவிட்டு தனது காதலனான பாடசாலை மாணவனை சந்திக்க சென்றுள்ளார். இதன்போது காதலனான பாடசாலை மாணவன் தனது நண்பர் ஒருவர் வசித்து வந்த கோமாகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்கு சிறுமியை அழைத்து சென்று அங்கு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். சிறுமியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட சிறுமி காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையிலான 6 மணி நேரத்துக்குள் வேறு 3 வீடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டு சந்தேகத்துக்குரிய பாடசாலை மாணவனான காதலன் மற்றும் அவரது நண்பர்களால் கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் கோமாகம பகுதியைச் சேர்ந்த அதே பகுதியில் உள்ள பாடசாலைகளில் கல்வி கற்கும் மாணவர்கள் ஆவார். கைது நடவடிக்கையின் போது குறித்த சந்தேக நபர்கள் பாடசாலை மாணவியை ஏற்றிச் செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 7 சந்தேக நபர்களும் இன்று கோமாகம நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூச உயர் பாதுகாப்பு சிறையில் கைதி ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி இவ்வாறு கொலை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த கொலையை சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதி ஒருவர் செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பெண்ணாக நடித்து 17 பிக்குகளை ஏமாற்றி நிதி மோசடி செய்த இளைஞர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்கள இணைய புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். 17 பௌத்த பிக்குகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் செய்த முறைப்பாட்டை அடுத்து தலாவ பகுதியைச் சேர்ந்த இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாலபே தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றின் தகவல் தொழில்நுட்பத்துறை மாணவரான இவர் பிக்குகள் அதிகமாக பயன்படுத்தும் முகநூல் ஒன்றில் அறிமுகமாகி பின் போலி முகநூல் ஒன்றினூடாக முதலில் பிக்குகளுடன் குறுந்தகவல்களை அனுப்பியுள்ளார். அதன்பின் பெண் குரலில் வீடியோ அழைப்பில் பேசி ஆபாச படங்களை காட்டி அவர்களை தூண்டி அவர்களின் செயற்பாடுகளை வீடியோ செய்து அவற்றை சமூகமயப்படுத்துவதாக பயமுறுத்தி பணம் பெற்று வந்துள்ளார். பதிவு செய்யப்பட்ட காணொலிகளை சமூக ஊடகங்களில் வெளியிடுவதாக மிரட்டி சந்தேக நபர் பிக்குகளை மிரட்டி அவர்களிடம் பணம் கேட்டுள்ளதாகவும் பணம் கொடுக்க மறுக்கும் பிக்குகளின் காணொலிகளை சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சில பிக்குகள் சந்தேக நபருக்கு 50,000 ரூபாய் வழங்கியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முறைப்பாடுகள் தொடர்பாக மெட்டா நிறுவனம் மூலம் குறிப்பிட்ட நபர் பற்றி தகவல்களை பெற்று நடாத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு துறையின் இணைய விசாரணைகள் மற்றும் புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிலியந்தலை போலீஸ் பிரிவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக சுவரொட்டிகளை ஒட்டிக்கொண்டிருந்த 2 இளைஞர்களிடமிருந்து பல சுவரொட்டிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்திய பிரதமரின் வருகைக்கும் கையெழுத்தாகும் ஒப்பந்தங்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் குறித்த இளைஞர்களை கைது செய்யவில்லை என்றும் அனைத்து சுவரொட்டிகளும் காவலில் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஏற்கனவே ஓட்டப்பட்டிருந்த அனைத்து சுவரொட்டிகளையும் அகற்றவும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று மாலை இலங்கைக்கு வருகை தர உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிக் பாஸ் புகழ் தர்சன் கைது செய்யப்பட்டுள்ளார். பிக் பாஸ் சீசன் 3 நிகழ்ச்சியில் பங்கேற்று பிரபலமானவர் தர்சன். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான கூகுள் குட்டப்பா படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். இதில் தர்சனுக்கு ஜோடியாக அவருடன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்ற லொஸ்லியா நடித்திருந்தார். இந்த நிலையில் தர்சன் குடியிருக்கும் வீட்டின் அருகே காரை பார்க் செய்வது தொடர்பான விவகாரத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதியின் மகனுக்கும் தர்சனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக தெரிகின்றது. இதில் ஒரு பெண் மற்றும் நீதிபதியின் மகன் காயமடைந்த நிலையில் இருவரும் அண்ணா நகரில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து நண்பர்களுடன் சேர்ந்து நடிகர் தர்சன் நீதிபதியின் மகன் அவரது மனைவி மற்றும் மாமியாரை தாக்கியதாக ஜே ஜே நகர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் நடிகர் தர்சன் தரப்பும் முறைப்பாடு அளித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இருதரப்பு முறைப்பாடுகள் குறித்தும் விசாரணை மேற்கொண்ட போலீசார் நடிகர் தர்சன் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடிகர் தர்சன் மற்றும் அவரது நண்பர் லோகேஷ் ஆகியோரை கைது செய்துள்ளனர். அவர்களிடம் தற்போது ஜே ஜே நகர் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.